அந்த ராமன் உங்களை காக்கட்டும். ஒரு நாள் உன்னுடைய கவலைகள், கண்ணீர்கள், கஷ்டங்கள் எல்லாம் விலகிவிடும். என்னை நம்பினால் நிச்சயமாக நான் உன்னை ஏழு கடலிற்கு அப்பால் இருந்தும் வந்து பார்ப்பேன், உன்னை ரட்சிப்பேன். நான் என்னுடைய பக்தர்களை மிகுந்த தாய்மையுணர்வுடனும் கருணையுடனும் சத்திய அன்புடனும் வழிநடத்தினேன் என்பதை இங்கே கூறுகிறேன். ஒரு நாள் மத்தியானம் ஆரத்தி முடிந்த பிறகு அடியார்கள் தங்கள் இருப்பிடங்களுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார்கள். அப்போது பாபா கீழ்கண்ட அழகான அறிவுரையை விடுத்தார். அது என்னவென்றால், நீங்கள் எங்க வேண்டுமானாலும் இருங்கள், என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள், ஆனால் இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் செய்வது அனைத்தும் எனக்கு தெரியும். நானே அனைவருடைய அந்தரங்க ஆட்சியாளனாக இதயத்தில் அமர்ந்து இருக்கிறேன். இந்த உலகின் கண் அசையும் அசையா சர்வ ஜீவராசிகளையும் அரவணைக்கின்றேன். இப்பிரபஞ்சம் என்னும் தோற்றத்தை நானே கட்டுப்படுத்துபவன், ஆட்டுவிப்பவன். எல்லா வர்க்கங்களின் மூலமாக நானே, முக்குணங்களின் கூட்டுறவும் நானே. நானே எல்லா உணர்ச்சிகளையும் ஊந்துபவன், படைப்பவன், காப்பவன், அழிப்பவனும் ஆவேன். என்பால் கவனத்தை திசை திருப்பவர்கள் எந்தவிதமான துன்பங்களையும் விளைவிக்காத வண்ணம் நான் பார்த்து கொள்வேன். ஆனால் மாயை என்னை மறந்தவனை ஆட்டி ஒழுக்கும். எல்லா பூச்சிகள், எறும்புகள், கண்ணுக்கு தென்படுபவை, அசையக்கூடிய அசையா முடியாத உலகம் எல்லாம் என்னுடைய சூட்சம பேராற்றலின் உள்ளடங்கி உள்ளது என்பதை உணர்ந்து சரணாகதி அடைவீர்களாக. நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் அவை எல்லாவற்றையும் நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவனும் நானே, எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே, உலகத்தின் ஆதாரம் நானே. எவன் என்னை மனதார நினைக்கிறானோ அவனுக்கு எப்போதும் துன்பம் நேராது. ஆணவம், கர்மன், மாயை என்ற மூன்று நூல்களில் நீ கட்டப்பட்டிருக்கிறாய்.
ஆணவம் என்பது அகங்காரம், அகங்காரம் என்பது அறியாமை. இந்த உடலை நாம் மெய் என்று அழைக்கிறோம். ஆதலினால் இந்த உடலோடு மட்டுமே நம்மை சம்பந்தப்படுத்திக் கொள்கிறோம். இந்த உடல் வாழ்கிற உலகத்தை நாம் நிதர்சனம் என்று நம்புவதால் அந்த உலக வாழ்வின் கடமைகளில் மூழ்கி விடுகிறோம். இதை கண்மம் என்று சொல்கிறோம். இந்த உடலும் அது சுமக்கிற கடமைகளும் இந்த உலக வாழ்வில் நம்மை சுழல விட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்த ஓயாத சூழலை மாயை என்று சொல்கிறோம். ஆனால் இந்த உடல் தூங்கா மணிவிளக்கின் சுடர் போல ஒவ்வொரு கணமும் மாறிக்கொண்டே இருக்கிறதே. அதில் இருந்து என்னை போல வாழ்வின் காலமும் முடிந்தே போகிறது. நாம் இந்த உடல்தான் என்று கருதி வாழ்வின் அனுபவங்கள் அனைத்தும் மாயையாய் போய் மறைந்தே போகின்றன. இந்த அனுபவத்தை நாம் கடக்கும் போதுதான் இந்த உடல் பொய் என்றும் இந்த உடலுக்கு காரணமாக இருந்த உயிராகிய ஆத்மாவே மெய் என்று உண்மையும் நமக்கு புலப்படுகிறது. இந்த பேரனுபவத்திற்கான ஞானம் என்று சொல்கிறோம். ஞானம் என்ற இந்த ஒற்றை நூலான பிராணனை எப்போதும் தமக்குள்ளேயே அணிந்திருக்கும் ஆத்மாக்களை தான் ஞானியர் என்று அழைக்கிறோம். இவர்கள் மும்மூலங்களையும் கடந்தவர்கள், ஆயிரம் கடல்களையும் கடந்தவர்கள், உலகியல் வாழ்வுக்கான அடையாளங்கள் யாவற்றையும் துறந்தவர்கள். அதனால் என்னுடைய சரீத ஸ்தூல சரீரத்தை வைத்து இந்த உலக மக்கள் என்னை அறிந்து கொள்கின்றனர். ஆனால் இந்த பிரபஞ்சமே என்னுடைய இருப்பிடம். நான் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்துள்ளேன். பிரம்மம் எனது தந்தை, மாயை எனது தாயாவாள். இந்த விரண்டின் சங்கமே நீங்கள் காணும் இந்த உடலாகும். இப்படிக்கு பொன் சாயப்பா. அல்லாஹ் மாலிக்.